படத்தோட பேர் வந்து செவ்வாய்க்கிழமை. தமிழில் வந்து இந்த படம் ரீசெண்டாக ரிலீஸ் ஆன படம். என்ன கேட்டால் ரீசெண்டாக ரிலீஸ் ஆன one of the best horror படம்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த படத்தில் வந்து அவ்வளோ சூப்பராக ஸ்க்ரீன் பிளே வந்து டிசைன் பண்ணி வச்சுருப்பாங்க. எனக்கு வந்து ரொம்பவே பிடிச்ச டேரக்டரான தெலுங்கு டேரக்டர் அஜய் பூபதி தான் இந்த படத்தையும் டைரக்ட் பண்ணியிருப்பார். இந்த படத்தில் வந்து கதையை வந்து நம்ம சிம்பிளாக சொல்லணும்னா, ஒரு கிராமத்தில் வந்து குறிப்பிட்ட சில பேர் வந்து அதாவது யார் கூடலாம் அஃபேர் வச்சுக்கிறாங்களோ அவங்க எல்லாமே செவுத்துல எழுதி வச்ச அதே நாளில் இறந்து போவாங்க. இதை வந்து கண்டுபிடிக்க போலீஸ் ஆஃபீஸராக வந்து ஒருத்தவங்க வருவாங்க. அதே போல் இன்னொரு பக்கம் வந்து கிராம மக்கள் எல்லாம் சேர்ந்து இது வந்து கிராமத்தில் இது வரைக்கும் நடந்ததே கிடையாது, இது யாரோ ஒருத்தன் தான் நமக்குள்ளே இருக்கிறவன் தேடி கண்டுபிடிச்சி எல்லாரையும் கொல்றான், அவனை வந்து போலீஸ் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம கண்டுபிடிச்சி அவனுக்கு உரிய தண்டனையை கொடுக்கணுன்ட்டு அவங்க எல்லாருமே ஒரு பக்கம் தேடிட்டு இருப்பாங்க. இந்த கிராமத்தில் இருக்கிற எல்லாருக்குமே வந்து முக்கியத்துவம் இருக்கும். படத்தை வந்து ப்ரில்லியண்ட்டாக கொண்டு போயிருப்பாங்க. எஸ்பெஷலி வந்து இந்த படத்தில் வந்து ஜமீன்தாருன்ற ஒரு கேரக்டர் வரும். கிளைமேக்ஸில் வந்து அதை வந்து நெகட்டிவ்லேருந்து பாசிட்டிவாக கொண்டு போன விஷயம் எல்லாம் ப்ரில்லியண்ட்டான ஸ்க்ரீன் பிளே. ரீசெண்டாக பார்த்ததுல எனக்கு ரொம்பவே பிடிச்ச படம் இதுதான். முக்கியமாக சொல்லணும்னா இந்த படத்தில் வந்து ஃபஸ்ட் ஹாஃபுக்கு முன்னாடி வந்து அதாவது ஒரு சீன் வந்து கல்யாண மண்டபத்தில் நடக்கிற மாதிரி ஒரு சீனை வந்து டிசைன் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த சீனாக இருக்கட்டும், ஹீரோயினோட ஃப்ளாஷ்பேக்கும் அவங்க எதனால் இறந்தாங்க, அவங்க எதுக்காக எல்லோரும் ரிவெஞ்ச் எடுக்கிறாங்கன்ட்டு அந்த ஸ்க்ரீன் பிளேயை வந்து டைவெர்ட் பண்ணி இன்னொரு ஸ்க்ரீன் பிளேயை வந்து இன்டர்பிரேட் பண்ணதுலாம் one of the best screenplay ரைட்டிங்னே சொல்லலாம். இன்டர்மிஷனுக்கு முன்னாடி ஒரு சீன் வந்து ட்விஸ்ட்டை ரிவீல் பண்ணுறதா இருக்கட்டும், இந்த படத்தில் வந்து பேய் இருக்கா இல்லையான்றதையே கிளைமேக்ஸ் வரைக்கும் கொண்டு போயிருப்பாங்க. கிளைமேக்ஸில் வந்து ஒரு ஒரு சின்ன விஷயத்தை ஸ்டார்டிங்லேயே நமக்கு வந்து காமிச்சிருப்பாங்க. அதை கிளைமேக்ஸில் ரிவீல் பண்ணுறப்போ வேறு லெவலில் இருக்கும். இந்த படத்தை வந்து மிஸ் பண்ணாதீங்க. ஒன் ஆஃப் the best ஃபிலிம்னு சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.